S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட நல்ல பால் வர்க்கமான ஒரு கிடாரி கன்றோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கன்றோட டீட்டெயில் பார்த்துட்டு இதுக்கு என்ன வயது சொல்கிறோம், எவ்வளோ கறவை திறன் சொல்கிறோம், இது இல்லாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த கிடாரி கன்றை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த கண்ட்ரோல் டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு பதினேழு மாத வயதுடைய ஒரிஜினல் ஹெச்எஃப் கிடாரி கன்றுங்க. நல்ல கொம்பு அமைப்பு கொண்ட கன்று. இந்த கொம்புக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது மாதிரியான கொம்பு அமைப்பு கொண்ட மாடுகள் அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே எப்போதுமே இருக்குங்க. நீங்கள் உங்கள் பக்கத்து காட்டில் பார்த்தீங்கனாலுமே நீங்கள் கேட்டு பாருங்கள். ஸோ இது மாதிரியான கொம்பு அமைப்பு கொண்ட மாடுகள் எப்போவுமே அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே இருக்கும். அப்படி இந்த மாட்டோட தாய் மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தற்போதைக்கு இருபத்தி நாலு லிட்டர் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டின் உரிமையாளரோட பக்கத்து காட்டில் வாங்கின மாடாகவே இந்த மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. ரொம்ப நெருக்கமாக இருந்த தாய் மாடு தான் இப்போவும் இருபத்தி நாலு லிட்டர் பால் கறக்குது அப்படின்றாங்க. இது நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு ஹெச்எஃப் கன்றா இந்த கன்று அமைஞ்சிருக்குங்க. நல்ல கலர் பேட்ச், நல்ல முகலட்சணம், அதுவும் இந்த கொம்பு அமைப்பு ரொம்ப சூப்பரான ஒரு தரமான கொம்பு அமைப்பு கொண்ட மாடு. இன்னும் பல் போடாமல் பதினேழு மாத வயதுடைய கிடாரியாக இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்கு. சினை பருவத்தில் இருக்குங்க. வர பௌர்ணமி கூட சினைக்கு வந்தால் வரலாம். ஸோ அப்படி சினை ஊசி வச்சு நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாம். கண்டிப்பாக இது வந்து அதிக கறவைத்திறன் கொண்ட ஒரு பால் மாடாகவும் வரும் அப்படின்றார் மாட்டுக்காரர். ஸோ ஒரு கிடாரி கன்று வளர்ப்புல ஆர்வம் இருக்குது, அதுவும் ஹெச்எஃப்ல நல்ல ப்ரீடில் வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கன்று நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த கன்று விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா ஏரியாவுக்கும் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இல்லை பால் வர்க்கமான கன்றாக வேணும், சுழி சுத்தத்தில் வேணும், நல்ல முகலட்சணத்தில் வேணும், பெருங்கூட்டு மாடாக வர வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த கன்றை செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலி இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட கன்று, நல்ல குணம் கொண்ட கன்றாகவும் இந்த கன்று வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம்.